பாண்டியன் வந்து வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. சரிடா சரவணா, உனக்கு இப்போதைக்கு எதுவும் வேலை இல்லை இல்லைன்னு சொல்லி கேட்க, என்னப்பா என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, இல்லை சரவணா, உன்னையையும் எங்கள் தங்கமயிலையும் ஹனிமூன் அனுப்பலான்னு நினைக்கிறேன், அதுவும் கொடைக்கானலுக்கே போயிட்டு வரீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம அன்னைக்கு போனப்போ கூட எங்கள் சரவணன் நம்ம கூட வரல, அதனால் எங்கள் சரவணனும் தங்கமயிலும் போயிட்டு வரட்டும் கோமதின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க கோமதியும் வந்துட்டு பார்த்துட்டே இருக்க இங்கே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க தங்கமயில். ஆனால் இங்கே சரவணன் சொல்கிறாங்க, நான் மட்டும் எப்படிப்பா, எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் கல்யாணம் ஆனவங்க இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, ஏற்கனவே இங்கே செந்தில் மீனான்னு ரெண்டு பேருமே கொடைக்கானல் போயிட்டு வந்துள்ளன்னு சொல்ல, உடனே பழனிவேல் சொல்கிறாங்க, அவங்க போனது கொடைக்கானலுக்கு ஹனிமூனுக்கு இல்லை, உங்கள் கூட இதெல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்பாக தான் வந்தாங்க அப்படின்னு சொல்ல, உடனே கதிர் சொல்கிறாங்க, ஆமாம் சுற்றி சுற்றி அந்த ஏரியா சுற்றி பார்த்தது மட்டும்தான் மிச்சம், வேறு எங்கேயுமே போன மாதிரி இல்லையேன்னு சொல்கிறாங்க இங்கே கதிரும். இவனை கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க சொல்லுடான்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப கோபத்தோட எங்கள் கோமதிகிட்ட கேட்குறாங்க, என்ன கோமதி, நம்ம தங்கமயிலையும் சரவணனையும் அனுப்பி வைக்கலாமான்னு சொல்ல, இதை கேட்ட கோமதி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இங்கே சரவணனும் எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லைப்பா, தம்பிங்களை விட்டுட்டு போகணுமா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வெளியில் போய் நிற்கிறாங்க. ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்போ வந்து பேசுகிற செந்தில்கிட்டையும் கதிர்கிட்டையும் சரவணன் கேட்குறாங்க, ஏண்டா நீங்களும் வரணும்னு ஆசைப்படுறது ஒரு தப்பாடான்னு சொல்ல, என்னென்ன நீ ஹனிமூனுக்கு போகிற, நாங்கள் எப்படின்னு உங்கள் கூட வர முடியும்னு சொல்ல, டேய் எல்லாருமே தாண்டா, நீ மீனா கூட நீ ராஜி கூடன்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா போகலாம்ல, அதில் இருக்க சந்தோஷமே தனி தானே, அப்பா ஏண்டா புரிஞ்சுக்க மாட்டாருன்னு சொல்ல, அப்பா எப்பயுமே இப்படித்தான், அப்பா நீ அதாவது உனக்கு அவர் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க பொண்ணு தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்க, அதனால் அவர் அந்த சந்தோஷத்தில் என்னன்னாலும் உனக்காக பண்ணுவார், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி இல்லை இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு போக, இங்கே சரவணன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே போகிற சரவணன் கிட்ட இங்கே தங்கமயில் கேட்குறாங்க, நான் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கட்டுமாங்க, எப்போ கிளம்புறோன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மயிலு அப்படின்ற மாதிரி தயங்கி நின்றுட்டுருக்கேன். என்ன மாமா இப்போவும் என்ன யோசிக்கிறீங்க, அன்னைக்கு நான் கேட்ட போது சரின்னு சொன்னீங்க, இப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டுருக்கீங்க, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி கேட்க, எனக்கு விருப்பம்லாம் இருக்கு மயிலு, அதுவும் உன் கூட போகிறதுன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் இங்கே செந்திலும் கதிரும் நம்ம கூட வரலையேன்னு சொல்கிறாங்க. அவங்க எதுக்குங்க, அதான் ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டதா மாமா சொன்னாங்களேன்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் சரவணன் சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்கள் பழனிவேல் மாமா சொன்ன மாதிரி அவங்க ட்ரிப்புக்காக தான் போனாங்களே தவிர ஹனிமூன் சொல்லிட்டு போகலை, அன்னைக்கு என்னால் கூட போக முடியலை, எங்கள் அம்மா அரசி அப்பா கதிர்னு எல்லாருமே கூட போனாங்க, இதுக்கு பேர் ஹனிமூனா, இப்போ அவங்கெல்லாம் நம்ம கூட வந்தா உனக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லுன்னு கேட்க, இங்கே எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க தங்கமயிலும். உடனே சரவணன் சொல்கிறாங்க, உன்னாலேயே பேச முடியலைல்ல, ஆனால் அங்கே மீனா எவ்வளோ பொறுமையாக இருந்துச்சு தெரியுமா, அந்த பொண்ணு மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க, ஒருவேளை அந்த பொண்ணு இடத்துல நீயோ இல்லை வேற யாரோ இருந்திருந்தாலும் கூட கண்டிப்பாக பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணி தானே இந்த ஹனிமூன் போகிறதுக்கான ஏற்பாட்டே பண்ணணுன்னு சொல்ல, என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க, எல்லாம் என்னமோ எனக்காகன்ற மாதிரி பேசுறீங்க, நமக்காக தானே மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கள் சரவணன் எதுவுமே பேசாமல் வெளியில கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் தங்கமயில் வந்து ஒரே யோசனையில் இருக்காங்க.
இவர் சொல்றத பார்த்தா தம்பிங்க ரெண்டு பேரையும் நம்ம கூட கூட்டிட்டு வராம இருக்க மாட்டார் போலே நினைச்சிட்டு இருக்காங்க. அதே அதே போல வீட்டில் இருக்க கோமதி கிட்ட பழனிவேல் சொல்றாங்க, இங்க பாருக்கா, பசங்களுக்குள்ள பாகுபாடுன்னு ஒரு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். இதை உன் வீட்டுக்காருக்கு எடுத்து சொல்லி புரியவை. எல்லா குடும்பத்திலையும் மாமியாரால தான் பிரச்சனை வரும், ஆனா நம்ம குடும்பத்துல தான் வித்தியாசமா இருக்கு, மாமனாரால பிரச்சனை வருது, அதுவும் பெத்த பசங்களுக்கு இடையிலேயே பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்ல இதை கேட்டுக்கிட்டு இருந்த கோமதி ரொம்ப பதட்டப்படுறாங்க. இதை பத்தி அவர்கிட்ட பேசி ஆகணும்னு நினைச்சிங்க கோமதி நேரா அன்னைக்கு கடைக்கே போயிடுறாங்க. கடைக்கு போய் பாண்டியன் கிட்ட நேரா பேசுறாங்க. என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல, பத்த பசங்க மூணு பேரையும் ஒரே மாதிரி நடத்த தெரியாதுன்னு சொல்ல இப்ப எதுக்கு கடையில வந்து இவ்வளவு சத்தம் வச்சிட்டு இருக்கேன்னு இங்க கோமதி கிட்ட கோவப்படுறாங்க பாண்டியனும். நீங்க என்கிட்ட கோவப்பட்டு இந்த விஷயத்தை இதோட நிறுத்தி என்னை இங்க என்ன அனுப்பலான்னு மட்டும் யோசிக்காதீங்க, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு தான் கிளம்புவேன்னு இங்க கோமதி கோவப்படுறாங்க. சரி என்ன விஷயம்னு சொல்லுன்னு பாண்டியன் கேட்க அதுக்கு கோமதி சொல்றாங்க, நம்ம மூணு பசங்களும் எப்படி நமக்கு ஒரே மாதிரியா பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் இல்லையா உங்களுக்கு? நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தாலையும் மூணு பசங்களுக்கு இடையில பிரச்சனை மட்டும்தான் வரும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல இதை கேட்ட இங்க பாண்டியன் வந்துட்டு யோசிக்கிறாங்க. என்னங்க என்ன யோசனையா இருக்கீங்க, மூணு பேரையும் எனக்கு இப்ப கொடைக்கானல் அனுப்பணும் அப்படின்னு சொல்ல நான் தான் வீட்லயே சொல்லிட்டேனே, என்னுடைய பேச்சை கேட்டு நடக்கிற பசங்கன்னு பார்த்தா அது வந்து சரவணன் மட்டும்தான், அதனால சரவணனை மட்டும்தான் நான் அனுப்பி வைப்பேன்னு சொல்ல அப்போ மற்ற ரெண்டு பசங்களும் உனக்கு உங்களுக்கு தேவையில்லை அப்படித்தானே? அப்படி இருக்கப்போ அவங்க எதுக்காக நீங்க இப்போ செந்தில கடையில வேலைக்கு வச்சிருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச பையன் சரவணனே கொண்டு வந்து இங்க வேலைக்கு வச்சிருக்கலாமே, அப்படி எதுக்காக நீங்க அவங்க ரெண்டு பேரையும் வீட்டில் சேர்த்துருக்கணும்? அப்பவே காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த கையோட வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருந்தா அவங்க விருப்பப்பட்ட மாதிரி சந்தோஷமாவது வாழ்ந்துட்டு போயிருப்பாங்களேன்னு சொல்லி இங்க கோமதி ரொம்ப கோவமாவே சத்தம் போடுறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு எதுவுமே புரியவும் இல்லை. அதே நேரம் இங்க கோமதியை அப்படியே கோபத்தோட பாக்குறாங்க. இந்த கோபத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லைங்க, இந்த கோபத்தை காட்டுனா எல்லாரும் அடங்கி போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனா இதே கோபம் தான் கடைசியில ஒரு குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும்னு நீங்க ஏன் நினைக்க கூட மாட்டீங்கன்னு சொல்லி இங்க வந்து கோமதியும் கேக்குறாங்க. கோமதியோட ஒவ்வொரு கேள்வியுமே இங்க சுருக்கு சுருக்குன்னு குத்துது பாண்டியனை. நம்ம பசங்க மூணு பேரையும் ஒரே மாதிரி நினைக்கிறவரா இருந்தா மூணு பசங்களுக்கும் ஒரு நல்ல அப்பாவா நீங்க நடந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னதான் என்னைய பண்ண சொல்ற அப்படின்னு கேட்க மூணு பசங்களையும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்றாங்க. என்ன பாண்டியா இவ்வளவு தூரம் வந்து கோமதியே கேக்குது, எதுக்கு இப்படி யோசிக்கிறேன்னு சொல்ல அது இல்லை அப்படின்னு இழுத்துட்டு இருக்காங்க. என்ன பாண்டியா, மூணு பசங்களும் உன்னோட பசங்க தானே, அவங்களுக்குள்ள எதுக்கு நீ இப்படி பாகுபாடு காட்டுற? நான் சொன்ன விஷயத்தை தான் இப்போ கோமதியும் சொல்லிட்டு இருக்க, அதனால இதுல எல்லாம் யோசிக்காம பணத்தை பத்தியும் கவலைப்படாம மூணு பசங்களோட சந்தோஷத்தை மட்டும் பாருன்னு சொல்றாங்க. இதனால பாண்டியனும் சரி கோமதி நான் நைட்டு வந்து பேசுறேன், இப்போ நீ கிளம்புன்னு சொல்ல நைட்டு நீங்க நல்ல முடிவோடு தான் வருவீங்கன்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு எதிர்மறையா நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் கோமதி வேற மாதிரி முடிவெடுப்பான்னு சொல்லிட்டு அங்கேருந்து மிரட்டிட்டு போகாத குறையா போக இங்கே வந்து அந்த குமாரவேல்கிட்ட சொல்றாங்க, என்ன சித்தப்பா இவ இப்படி பேசிட்டு போறா, இவ்வளோ கோவப்பட்டு பார்த்ததில்லைன்னு சொல்ல பெத்த அம்மா அதுவும் பசங்களுக்கு ஒண்ணுன்னா துடிக்கத்தான் செய்வான், அதை தான் கோமதியும் செஞ்சுட்டு போறா அப்படின்னு சொல்றாங்க.
அன்னைக்கு நைட்டே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற பாண்டியனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தன்னுடைய அம்மா பேசின அத்தனை விஷயங்களையுமே செந்தில் கேட்டிருக்காரு. செந்திலும் வந்துட்டு அப்பா என்ன முடிவெடுக்க போறாரு, எந்த மாதிரி முடிவெடுக்க போறாருன்னு தெரியலைன்ற ஒரு பதட்டத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே எண்ணத்தோட தான் வீட்டுக்கும் வராங்க எல்லாரும். அங்கே கோமதி ரொம்பவே கோவமா ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போது அங்கே வர பாண்டியன், என்ன கோமதி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல எதுவுமே பேசாமல் இருக்காங்க. பசங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்போ இங்கே தங்கமயிலும் வராங்க. மாமா, நான் கொடைக்கானல் போகிறதுக்காக எல்லா திங்ஸும் பேக் பண்ணி வச்சுட்டேன், அவரோட அவரோடதையும் கூட நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன், எப்போ மாமா கிளம்புறதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, இருப்பா அதை பற்றி பேசுகிறதுக்காக தான் வந்து சொல்ல என்னவா இருக்குன்னு எதுவுமே தெரியாத மாதிரி முழிக்கிறாங்க தங்கமயிலும். அதே நேரம் இங்கே சரவணனையும் பார்க்குறாங்க பாண்டியன். சரவணா, நீ சொன்னபடி பார்த்தா இங்கே அதாவது நம்ம கதிரையும் செந்திலையும் கூட அனுப்பலான் தான் இருக்கேன்னு சொல்ல எனக்கு விருப்பமே இல்லைன்னு இங்கே கதிர் கத்துறாங்க. பக்கத்தில் போகிற கோமதி, இங்கே அப்பா என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்யி, தேவையில்லாமல் இடையில ஏதாவது பேசினேன் அப்புறம் என் கை தான் பேசணும். இங்கே வந்து கோமதி வந்து பயங்கரமாக கதிரை மிரட்டுறாங்க. அம்மா என்ன இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே கதிரும் அமைதியாகவே நின்றுட்டுருக்கேன். இங்கே செந்திலையும் பார்க்குறாங்க. செந்திலும் டேய் கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லி இங்கே கதிரை வந்துட்டு அமர்த்துறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே நான் மூணு பேரையுமே ஹனிமூனுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்ன உடனே இங்கே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெளிக்காட்டிக்க முடியலை இங்கே கதிர் இருக்கிறதுனால. அதே போல் இங்கே நின்றுட்டு இருக்க சரவணனுக்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் இங்கே தங்கமயில் முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. இவங்களும் கூட வராங்களா, இந்த ட்ரிப்லையாவது நான் இவரை கூட தனியாக போய் சந்தோஷமாக இருந்து இவர் மனசை மாற்றி மனசில் நம்ம மட்டுமே இருக்கணும்னு நினைக்க வச்சோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வீட்டில் சாதிக்கலான்னு நினச்சிட்டு இருந்தா இப்போது தம்பிங்க தம்பிங்கன்னு அப்போ கொடைக்கானல் வரையும் தம்பிங்களையும் கூடவே கூட்டிகிட்டு வந்து வர போலயே நினச்சிட்டு இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, என்ன மாமா சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, யோசிச்சு பார்த்தா அதுவும் உண்மைதானே, கோமதியே என்கிட்ட வந்து பேசினா இங்கே செந்திலையும் மீனாவையும் அனுப்பி வச்சப்போ கூட நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் போனோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே போன கையோட எனக்கு உடம்புக்கும் முடியாமல் போயிடுச்சு. அவங்க ஹனிமூனுக்காக போக போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்த நேரம் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போ அதுவும் இல்லாமல் ராஜிக்கும் அந்த ஆசை எண்ணம்லாம் இருக்கத்தானே செய்யும். இங்கே ராஜிக்கிட்ட ஒரு அப்பாவா என்னை நினச்சிக்கன்னு சொல்லி நான் அவளுக்கு தைரியம் சொன்னேன். ஆனால் இப்போ போய் ஒரு அப்பா கூட இல்லை, ஒரு மனுஷனாக கூட நடந்துக்காம இந்த இடத்துல நான் தவறிட்டேன்னா அதுக்கப்புறம் அதை விட பெரிய தப்பு வேற எதுவுமே இல்லைப்பா. அதான் இங்கே கோமதி எல்லாம் சொன்னதை வச்சு யோசிச்சு பார்க்கும்போது கோமதி சொன்னது தான் சரின்னு எனக்கும் தோணுது. அதனால மூணு பேருமே கொடைக்கானல் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே தங்கமயிலுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. சரி மாமான்னு எல்லாருக்கும் முன்னாடி தலையாட்டிட்டு உள்ளே போகிற மாதிரி போனாலும் இங்கே சரவணன் தன்னுடைய தம்பிங்க கூட ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வர கோமதியும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கடா, உங்களுக்காக நான் அப்பா கிட்ட போய் பேசிட்டு வந்திருக்கேன். மூணு பேரும் கொடைக்கானல் போனோமா, நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்தோமான்னு இருக்கணும், ரொம்ப பத்திரம் கவனம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க.
அம்மா நமக்காக முதல் தடவை அப்பா கிட்ட கடையில் வந்து எதிர்த்து பேசினாங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போயிட்டுன்னு சொல்ல இதை கேட்டு கதரும் அப்படியே உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே சரவணன், கதர், செந்தில்னு மூணு பேரும் சந்தோஷமா இருக்கிறத தூரமாக நின்று பார்த்து இங்கே கோமதி சந்தோஷப்பட்டுட்டே உள்ளே போகிறாங்க. ஆனால் அங்கே உள்ளார இருக்க தங்கமயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. உடனே தன்னுடைய அம்மா பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி நடந்த விஷயங்கள் ஒன்று விடாமல் எங்கள் பாக்கியத்துக்கிட்ட சொல்ல, என்னடி கடைசியில் இப்படி ஆயிடுச்சு, மூணு பசங்களையும் ஒன்றா அனுப்பி வைக்கிறாரா, நானே வந்து பேசுகிறேன் அவர்கிட்ட நினச்சிட்டு இங்கே ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு அடுத்த நாள் கடைக்கு போன கையோட இங்கே கோமதி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கடைக்கு போகிறாங்க. கடையில் அங்கே செந்திலும் இருந்துட்டு இருக்க. செந்தில் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டெலிவரி கொடுக்கறதுக்காக வெளியிலையும் போயிருக்காங்க. ஆனால் அந்த கடையில் வேலை பார்க்குற குமரவேல் சித்தப்பாவும் பாண்டியனும் இருந்துட்டு இருக்காங்க. கடைக்கு வர பாக்கியத்தை பார்த்ததும் வாங்க சம்மந்தி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன சம்மந்தி இவ்வளோ தூரம், எதுவும் முக்கியமான விஷயமா, வீட்டுக்கு வந்திருக்கலாமேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நான் கடைக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பொருள் வாங்க வந்தீங்களா, அதுவும் சம்மந்தி கடையை தேடி வந்திருக்கீங்களேன்னு சொல்ல, சேச்சே நான் இந்த கடை பக்கமாக வந்தேன், அதுவும் இல்லாமல் இங்கே சம்மந்தி கடை தானே, அதான் இங்கேயே வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சில பொருட்களை சொல்கிற பாக்கியமும் எடுத்தும் கொடுக்குறாங்க. இப்போது இந்த இடத்துல நம்ம பேசுகிறது சரியா இல்லை தவறா, பேசிடலாமா வேண்டாமான்னு தயக்கத்தில் நிற்க இங்கே உடனே பாண்டியன் கேட்குறாங்க, வேற எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உடனே பாண்டியனே சொல்கிறாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஃபோன் பண்ணணும்னு கூட நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ஃபோன் தான் என்னால் பேச நேரம் கூட இல்லை, இதோ கோமதியாக வந்துட்டாளே, இதோ வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன கோமதி இன்றைக்கும் கடை வரைக்கும் வந்திருக்க, இன்றைக்கும் எதுவும் பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்தியா அப்படின்னு கேட்க, என்ன சம்மந்தி சம்மந்தியம்மா இங்கே வந்த உடனே பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்தியான்னு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்ல, வேற என்ன பண்ண சொல்கிறீங்க, இந்த வீட்டில் இங்கே கோமதி இப்போ பயங்கரமாக கோவப்படவே ஆரம்பிச்சிட்டான், இத்தனை வருஷத்தில் இல்லாத கோவம் இப்போ புதுசாக வரவும் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கி அப்படியே முறைச்சப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கா. உள்ளே வாங்க சம்மந்தின்னு இங்கே கோமதியும் கூப்பிடுறாங்க. உள்ளே போகிறாங்க எங்கள் பாக்கியமும். அப்போ எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, சரவணனையும் தங்கமயிலையும் ஹனிமூனுக்கு அனுப்புறதா சொல்லிட்டு இருந்தல்ல, இப்போ என்னோட மூணு பசங்களையுமே ஒன்றா ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கலான்னு இருக்கேன், எல்லாருக்கும் இப்போ தானே புதுசாக கல்யாணம் இருக்குன்னு சொல்ல, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் ஹனிமூனுக்கு போயிட்டு வந்ததா சொன்னீங்களே, இப்போ திரும்பவும் எதுக்காக அனுப்புறீங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. இப்படி டக்குன்னு கேட்ட உடனேயே பக்குன்னு தூக்கி போடுது எங்கள் கோமதிக்கு. கோமதி சட்டுன்னு பார்க்குறாங்க. உடனே எதுவுமே தெரியாத மாதிரி முகத்தை கீழே தொங்க போட்டுட்டு இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, அது இல்லை சம்மந்தி, இங்கே தங்கமயிலுக்கும் சரவணனுக்கும் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க ரெண்டு பேரும் தனியாக போனால் கொஞ்சம், அதுவும் இல்லாமல் அரேஞ்ச் மேரேஜ் வேற, அவங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களா இருந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் இன்னும் புரிஞ்சுக்க கூட ஆரம்பிக்கல. ஆனால் எங்கள் மீனாவோ ராஜியோ அப்படி கிடையாதுல்ல, ரெண்டு பேருமே காதலிச்சு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க. அப்படி இருக்கப்போ இவங்க அவங்கன்னு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போகும்போது இங்கே மாப்பிள்ளைக்கும் என் பொண்ணுக்கும் தனிமையில் பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் கூட இருக்காதே, அதனால தான் அதை பற்றி யோசிச்சேன்னு சொல்ல, பாத்தியில கோமதி இங்கே சம்மந்தி அம்மா பேசுகிறத அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நான் எதுவும் தப்பாக சொல்லலைன்னு சொல்ல, நானே இதே தான் யோசிச்சு வேண்டான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எங்கள் கோமதியோட பிடிவாதத்தினால தான் சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்கு மூணு பசங்களும் ஒரே மாதிரி தான், மூணு பசங்களையும் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் நடத்துவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் ராஜுக்கோ மீனாவுக்கோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தவங்களா இருந்தால் நாங்கள் எதுக்காக இப்போ அவங்கள ஹனிமூன் அனுப்ப போகிறோம்? எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதம் முன்ன பின்ன அப்படித்தானே வருது. அப்படி இருக்கப்போ இவங்க மூணு பேரையும் ஒன்றா ஹனிமூன் அனுப்புறதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சம்மந்தி, ஆனால் நான் சொன்னதே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்ல. இப்போ பாருங்க, உங்களை விட சம்மந்தியே நல்ல முடிவாக தான் எடுத்திருந்திருக்காரு, இடையில நீங்கள் தான் இப்படி அப்படின்ற மாதிரி பார்க்க நின்றுட்டு குமரவேல் சித்தப்பா இங்கே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க பாக்கியத்தை. இந்த அம்மா இதுக்கு தேவையில்லாமல் கடைக்கு வந்து ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க, வீட்டுக்கு போனால் அங்கே கோமதியோட ஏதாவது தொல்லை இருக்கும், கோமதி ஏதாவது பேசணும்னு நினச்சி தான் கடை பக்கமே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கள் கடைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் கோமதி திடீர்னு இப்படி விசிட் அடிக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல இந்த பாக்கியம், அதனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்க மலிப்பின்னு நினச்சிட்டு அவர் வேலையையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்போதான் இங்கே சொல்கிறாங்க பாண்டியனும், மூணு பேரும் போகிறதுக்கு எல்லா முடிவும் எடுத்தாச்சு, இப்போ போய் நான் அதில் எதுவும் சொல்ல முடியாது சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, மூணு பேரும் போகிறதுனா சரிதான், ஆனால் எதுக்காக ஒரே இடத்துக்கு போய்கிட்டு மூணு பேரும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரிதான், ஆனால் காசு தான் ரொம்ப செலவாகும்னு சொல்ல, அப்போது நான் என் பொண்ணோட செலவை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதுக்காக சொல்ல வரலைங்க, மூணு பேரும் போனால் கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும், மூணு பேரும் ஒன்றா சுற்றி பார்த்த மாதிரியும் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிலைமையாகவும் இருக்கும், அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு இங்கே பாக்கியத்துக்கிட்ட கோமதி சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்காத எங்கள் கோமதி, எனக்கு மற்ற ரெண்டு பேரையும் அனுப்புறதுக்கு, அதுவும் இங்கே தங்கமயிலு கூடயும் சரவணன் மாப்பிள்ளை கூடயும் அனுப்புறதுக்கு கொஞ்சம் கூட எனக்கு விருப்பமே இல்லை சம்மந்தி, இதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்கன்னு சொல்ல இங்கே உடனே கோமதி பயங்கரமாக கோவம் வந்துடுது. உடனே சொல்கிறாங்க, எங்கள் பசங்களை எங்கே அனுப்பணும் எப்படி அனுப்பணுன்றது எங்களுக்கு தெரியும், அதில் வந்து நீங்கள் உங்களோட கருத்தை திணிக்க வேண்டாம், எங்கள் பசங்க எப்பயுமே ஒத்துமையாக இருக்கணும்னு தான் நாங்கள் நினச்சிட்ருக்கோம், இடையில நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டையை குழப்புறேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஏதாவது பிரிவினை ஏற்படுத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்க, கூடவே நீங்களும் இவங்களுக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்கீங்க, என்னமோ இவங்க சொல்கிறது தான் சரின்ற மாதிரி, ஏங்க உங்களுக்கு கூட எதுவுமே தோணாதா, கடைசியில் நம்ம குடும்பம் தனித்தனியாக போகணும், இதுதான் உங்களுடைய எண்ணமுமா அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கிட்ட கோவப்படுறாங்க. ஏன் இப்போ எதுக்குடி இங்கே வந்து இவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, நேத்திக்கு வந்து சத்தம் போட்டேன் சரி, அதை பற்றி யோசிச்சு முடிவு பண்ணி நல்ல முடிவாக சொல்லிட்டேன், அதுக்கு பிறகு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க சம்மந்தியம்மா, எங்கள் குடும்பத்தில் தேவையில்லாமல் நீங்கள் வந்து தலையிட வேண்டாம், உங்கள் பொண்ணோட பிரச்சனை தனிப்பட்ட விஷயம்னா அது சரி, ஆனால் இங்கே நாங்கள் எடுத்திருக்க முடிவு வேற, நீங்கள் வந்து அதில் வந்து இந்த மாதிரி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சரியா? எங்கள் பசங்களை எல்லாரையும் நாங்கள் ஒன்றா தான் அனுப்புவோம், போகணும்னு விருப்பம் இருந்தால் தங்கமயில் போகட்டும், அப்படி இல்லையா அவள் வீட்டிலேயே இருந்துட்டு போகட்டும், நான் எங்கள் யாரையுமே கம்பல் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி கோவப்படுறீங்க, நான் அதுக்காக சொல்ல வரலன்னு சொல்ல, போதும் நிறுத்துங்கங்க, எங்கள் பசங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க மூணு பேரையும் ஒன்றா ஹனிமூன் அனுப்புறதுனால என்ன ஆக போகுது, அதுவும் தங்கமயில் எதுவும் பிரச்சனைன்னு உங்ககிட்ட சொன்னிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சா அவெல்லாம் எதுவும் என்கிட்ட சொல்லலைங்கன்னு சொல்ல, பின்ன எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் இதில் தலையிடுறீங்க? அதனால் உங்கள் நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவே இருங்கன்னு சொல்கிறாங்க எங்கள் கோமதியும். அதே நேரம் பாண்டியனை பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கும் நான் சொல்லிக்கிற ஒரே விஷயந்தான், இனிமே நம்ம குடும்பத்தில் பிரச்சனைன்னு ஒன்று உங்களாலேயோ இல்லை உங்களால் தனிப்பட்ட முறையில் வேறு யார் மூலமாகவோ அங்கே பிரச்சனைன்னு ஒன்று வந்ததுன்னா அதுக்கப்புறம் இங்கே நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்க. இது நான் வருஷத்தில் நான் கோவப்பட்டு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டேங்க, அமைதியாக மட்டுமே தான் போயிட்டுருந்தேன். ஆனால் இனிமேல் நான் எதுக்கு அப்படி இருக்கணும்? என் பசங்களுடைய வாழ்க்கையில் வேறு யாராவது தலையிட்டு அதில் கருத்து சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்புறம் என்னை மனுஷியாவே பார்க்க முடியாது. நல்லது சொன்னால் நான் எடுத்துப்பேன், அதே அவங்களுக்கு கெடுதல்னு ஒன்று வந்து நிற்கும்போது அதை நான் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். ஏன் அது உங்களாலேயுமே வந்தாலும் அதை என்னால் ஏற்றுக்கிட்டு பொறுமையாக இருந்துகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கிளம்பி போக எங்கள் பாக்கியத்துக்கு ஒன்றுமே புரியலை. எங்கள் பாண்டியனோட மனசை மாற்றி எப்படியாவது கலைச்சலான்னு வந்தவங்களுக்கு கோமதியோட எதிர்பாராத வருகையினால இங்கே ஏற்பட்ட மாற்றத்தை நினச்சி ரொம்ப வருந்தி நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க சம்மந்தின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியமும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா எங்கள் பாண்டியன் கிட்ட அதுக்கு பிறகு அங்கே பாண்டியன் கிட்ட இருக்கிற குமரவேல் சொல்கிறாங்க, இங்கே பாருடா பாண்டியா, ஆரம்பத்தில் சொன்னது தான் இப்போதும் சொல்கிறேன். உன் பசங்களை மற்றவங்க முன்னாடி ஏன் ஏன் நான் நானாக இருந்தாலுமே ஏன் முன்னாடி கூட நீ விட்டு கொடுத்து பேசக்கூடாது, அது எல்லாருக்குமே கோபத்தை தான் ஏற்படுத்தும், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியனும் எங்கள் கோமதி சொன்னதையும் அங்கே குமரவேல் சித்தப்பா சொன்னதையும் நினச்சி யோசனையில் இருந்துக்கிட்டு இருக்க எங்கள் பாக்கியம் பயங்கர வெறுப்போட போகிறாங்க. எப்படியாவது மனசை மாற்றிடலான்னு வந்தா இந்த அம்மா என்ன பேச்சு பேசிடுச்சு என்னைய ஊரில் வந்து பார்த்தா தானே தெரியும் நான் எப்படிப்பட்டவனு, என்ன பண்ணுறது, பொண்ணை கொடுத்துட்டோன்னு கொஞ்சம் அடங்கி போக வேண்டியதாக இருக்குன்னு எங்கள் பாக்கியமும் நினச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போது நம்ம வந்தது நினச்சது எதுவுமே நடக்கலையேன்ற ஒரு வெறுப்புலையும் போயிட்டுருக்காங்க.